அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், SMS enterprises from Tindivanam. எங்களுடைய ஆஃபீஸ் லொக்கேஷன் வேணுன்றவங்களுக்கு குரோமில் போயிட்டு SMS real estate Tindivanam type பண்ணிங்கன்னா எங்களோட ஆஃபீஸோட லொக்கேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வேணுன்றவங்க எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் இடம் 1 ஏக்கரா புஞ்சை விவசாய நிலம், தார் ரோடு வசதியோட பஸ் வசதியோட கூடிய ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். இது கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கொள்ளார் கிராமம் என்ற பகுதியில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கும் நம்ம திண்டிவனம் ஷிப்கார்டுக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நிலத்திற்கும் திண்டிவனத்தில் அமைஞ்சிருக்க நியூ பஸ் ஸ்டாப்புக்கும் இடைப்பட்ட தூரம்னு பார்த்திங்கன்னா வெறும் 6 கிலோமீட்டர் மட்டுமே. இந்த நிலமானது திண்டிவனம் டு திருவண்ணாமலை NHலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம நிலத்தோட அட்வான்டேஜஸை பார்ப்போம். நம்மளோட நிலத்தோட அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை NHலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிலோமீட்டர் இருக்குது. பஸ் வசதியோடு இருக்குது. நம்ம நிலத்து பக்கத்துலேயே இப்போ நம்ம நிலத்துலேயே வந்து பஸ் வந்து ஸ்டாப்பிங் உண்டு. ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஒரு 3 கிலோமீட்டரில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. 3 கிலோமீட்டரில் பார்த்திங்கன்னா ஹோட்டலும் இருக்குது. ஸ்கூல் இருக்குது. ஸ்கூல் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூலு, ஹையர் செகண்டரி ஸ்கூலும் இருக்குது. மெட்ரிகுலேஷன் இங்கிலீஷ் மீடியமும் இருக்குது சார். இதில் காலேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலிடெக்னிக் காலேஜும் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜும் உள்ளது. Arts and science college government college தான். இங்கே எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு காலேஜ் கிடச்சிரும். பெட்ரோல் பங்க்கு 24 ஹவர்ஸ் இயங்கக்கூடிய பெட்ரோல் பங்க்கு இங்கே இருக்குது. தேட்டர்ஸ் இருக்குது, ஷாப்பிங் மால் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டரில் எல்லாமே வந்து நிலத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாமே அமைஞ்சிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஷிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரபலமான கம்பெனி ஒன்று இங்கே வருது. டாபர் ஹனி கேள்விப்பட்டிருப்பீங்க. டாபர் ஹனி ரொம்ப பிரபலமான நிறுவனம். அதை திண்டிவனத்தில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குற ஒரு நிறுவனமாக இங்கே வந்து அமையப்போகுது. இது மாபெரும் ஒரு அட்வான்டேஜ், பெஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ நம்ம நிலத்தாண்ட வந்துட்டோம். பஸ் ஸ்டாப்பிங் வருது பாருங்கள். நம்ம நிலத்து பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பிங் உண்டு, இங்கே இறங்கிக்கலாம். இந்த நிலம் வந்து ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 250 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அக்ரிகல்ச்சர் லேண்டு தான். இல்லை சர்வீஸ் எல்லாம் கிணறெல்லாம் எதுவும் கிடையாது, வெறும் விவசாயம் தான். இதை ஃபார்மிங் லேண்டு போடுறவங்க வந்து இது வந்து எடுக்கலாம். நல்ல நீரோட்டம் உள்ள இடம், வளமான மண்.
நம்பி இது இந்த இடம் வந்து வாங்கி போடலாம். ஃப்யூச்சரில் வந்து டெவலப் ஆகும். SIPCOTல ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கிறதால வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கிறதால நிலம் வாங்கி போடணுன்றவங்க இது வாங்கி போடலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த நிலம் வந்து 1 ஏக்கராக இருக்குது இல்லையா, அதில் உங்களுக்கு தேவையான ஒரு 50 சென்ட்டு போதும் அப்படின்னா கூட நம்ம பிரித்து தரலாம். ஃப்ரண்டேஜ் 250 அடி இருக்கிறதால நிலம் பிரித்து தரலாம். 25 சென்ட்டுன்னா கூட ஒரு 50 சென்ட்டு வேணும்னாலும் பிரித்து தரலாம். அப்படி தனியாக பிரித்து வாங்கும் நபர்களுக்கு எங்கள் செலவில் கம்பி வேலி அமைத்து கொடுத்துருவோம் நாங்களே. பாதுகாப்புக்காக உங்களுடைய எவ்வளோன்றதுக்கு அதை சுற்றி வந்து கம்பி வேலி அமைச்சு கொடுத்துருவோம். அதை எங்களோட செலவில் பண்ணி கொடுத்துருவோம். இந்த நிலம் வந்து தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். 7358879796. நாங்கள் வேறு இடம் வந்து ஒரு ஃபார்ம் லேண்ட் ஒன்று அமைச்சு கொடுத்துருக்கோம். அதை கடைசியாக வீடியோ போட்டிருக்கேன். கம்பி வேலி போட்டு கொடுத்து ஃபார்ம் லேண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது பார்க்குறவங்க பார்க்கணும், கடைசி வரைக்கும் பாருங்கள். இது ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா 50,000. ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட் வரும். திண்டிவனத்தில் ஃபார்ம் லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லட்சம் கணக்கில் சொல்லுவாங்க. 1 லட்சம், 1.5 லட்சம், 1 லட்சம், 1.25 லட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கம்மி பட்ஜெட் தான். ஃபார்ம் லேண்ட் வாங்குற விருப்பம் இருக்கிறவங்க இந்த இடத்த வாங்கி தேர்வு செஞ்சு வாங்கி போடலாம், மதிப்பு கூட்டு செய்யலாம். நம்ம நிலத்தில் ஃபார்ம் லேண்ட் அமைக்கணும்னு நினைக்கிறவங்க இது சாம்பிள் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா மா, பலா, வாழை, தென்னை, கொய்யா, நெல்லிக்கனி, சப்போட்டா ஒரு 10க்கு மேற்பட்ட பழ வகைகளை வந்து இதில் அமைச்சு கொடுத்துருக்கோம். பணப்பயிர்னு பார்த்தீங்கன்னா தேக்கு, சந்தனம், மகாக்கனி இதில் அமைச்சு கொடுத்துருக்கோம். கன்று போட்டு சுற்றி வேலி அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஐடியா உள்ளவங்க இந்த இடம் தேவைன்னா கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு 7358879799 என்ற எண்ணை அழைக்கவும். நன்றி, வணக்கம்.